அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசுவின் கம்பீர தோற்றம் என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு மனிதருடைய ஆளுமையினுடைய முதல் அடையாளமாக அவரது தோற்றம் அமைந்திருக்கிறது. எனவேதான் ஆங்கிலத்தில் first impression is the best impression என்று சொல்கிறோம். முதல் எண்ணம், ஒரு ஆளை பற்றிய முதல் எண்ணம் எப்படி இருக்கிறதோ அதுதான் கடைசி வரையில் நம் மீது பதியும். எனவே இயேசுவுடைய தோற்றத்தை பற்றி நற்செய்தி நூல்கள் வெளிப்படையாக பேசவில்லை, ஆனால் மறைமுகமாக பல செய்திகளை சொல்கின்றன. இயேசுவின் தோற்றம் ஒரு கம்பீரமான தோற்றமாக இருந்தது, ஒரு ஆளுமை நிறைந்த தோற்றமாக இருந்தது, எல்லா மனிதர்களும் அணுகுகிற ஒரு தோற்றமாக இருந்தது. எனவேதான் தலைமை குருக்கள், பரிசேயர்கள், ஏழை எளியவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் இயேசுவால் ஈர்க்கப்பட்டனர். இயேசுவே ஒரு முறை கூறினார் யோவான் நற்செய்தியில், நான் என் தந்தையிடம் சென்ற பிறகு அனைவரையும் என்பால் ஈர்த்து கொள்வேன். ஆகவே இயேசுவுடைய தோற்றம் எல்லோரையும் ஈர்க்கின்ற ஒரு தோற்றமாக இருந்தது, ஒரு கம்பீர தோற்றமாக இருந்தது. அதை பற்றி ஒரு செய்தியை யோவான் 18:6 நாம் வாசிக்கின்றோம். யோவான் 18:6 கெத்செமனே தோட்டத்தில் இயேசுவை கைது செய்வதற்காக ரோமை படைப்பிரிவினர் வருகின்றார்கள். அவர்களிடம் இயேசு கேட்கிறார், யாரை தேடுகிறீர்கள்? நாம் வாசிக்கிறோம், அவர்கள் மறுமொழியாக நாசரேத்து இயேசுவை தேடுகிறோம் என்றார்கள். இயேசு நான் தான் என்றார். நான் தான் என்று இயேசு அவர்களிடம் சொன்னதும் அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள். ரொம்ப அருமையான ஒரு செய்தி. ஆகவே நான் தான் என்று இயேசு சொன்னதும் அவருடைய ஆளுமையை, அவருடைய கம்பீரத்தை பார்த்து அவர்கள் பின்வாங்கி தரையில் விழுந்தார்கள் என்பது இயேசுடைய அந்த கம்பீர தோற்றத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. இயேசுடைய தோற்றம் ஒரு கம்பீர தோற்றமாக, ஒரு தெய்வீக தோற்றமாக, ஒரு ஆளுமை நிறைந்த தோற்றமாக இருந்தது. அதற்காக நாம் இயேசுவை போற்றுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.